இருபத்தொரு வருஷமாக தூர்வாரின குளங்கள் எல்லாம் இன்றைக்கி சாக்கடை தான் நிற்குது. நம்ம ஒவ்வொரு நாளும் கழிச்சிட்டு இருக்கக்கூடிய சாக்கடை தண்ணி எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னா, மரங்க மட்டும் இல்லைன்னா பூச்சி அரிச்சே நம்ம உயிர் இழந்துருவோம். மேடையில் வீற்றிருக்கும் பெரியோர்களுக்கும் விழாவிற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது மதிய வணக்கம் மற்றும் சுதந்திர தின விழா வாழ்த்துக்கள். எப்போ நான் திருப்பூருக்கு வந்தாலும் என்னோட மலரும் நினைவுகளில் மேலே நிற்கிறது வந்து நான் நொய்யலில் விளையாடின காலங்கள். அவ்வளோ தெளிவாக இருக்கும் தண்ணி. அந்த தண்ணியை நாங்கள் தான் முதல்ல அங்கே கெடுத்தோம். கெடுத்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சாக்கடை தண்ணியை உங்களுக்கு அனுப்பினோம். சாக்கடை தண்ணி அனுப்புனாலும் இப்போ வந்து எழுநூறு டிடிஎஸ் அப்படின்னு ராமு சொன்னார். இங்கே வந்ததுக்கப்புறம் பத்தாயிரம் டிடிஎஸ்னால் எங்கள் தப்பில்லை, சரியா? அங்கே என்னமோ ஒரு வீட்டில் வர்ற சாக்கடையை அங்கே இங்கே கலெக்ட் பண்ணி அனுப்புகிறோம். க்ளீன் பண்ணுறதுக்காக, ட்ரீட் பண்ணுறதுக்காக நாங்கள் வேலை பண்ணிகிட்ருக்கோம். நிறைய வேலை பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இருபத்தொரு வருஷமாக தூர்வாரின குளங்கள் எல்லாம் இன்றைக்கி சாக்கடை தான் நிற்குது. அந்த சாக்கடை தண்ணியை எப்படி ட்ரீட் பண்ணுறதுன்னு நாங்கள் தீவிரமாக ஆலோசனை பண்ணிகிட்ருக்கோம். நிறைய ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிட்ருக்கோம். கூடிய விரைவில் ஏதோ ஒரு பைலட் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இருக்கிறோம். பத்தாயிரம் டிடிஎஸ் எதனாலன்னு ஐயா அவங்க சொன்னாங்க, காந்திராஜன் ஐயா. ஐம்பது வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க, அவங்க வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இனி ஏதாச்சும் வந்து தப்பு பண்ணாங்கன்னா சீல் வச்சுருவோம், சீல் வச்சுட்டு தண்ணி கட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னார். ஒன்றே ஒன்று மட்டும் எங்கள் வேண்டுகோள், அவங்களை திருப்பியும் கோயம்புத்தூருக்கு அனுப்பிடாதீங்க.
ஏன்னா நாங்கள் கோயம்புத்தூரில் இது பார்த்துட்ருக்குறோம். காலையில் பச்சையாக வருது, மத்தியானம் மஞ்சளாக வருது, சாயந்தரம் ப்ளூ கலரில் வருது, கலர் கலராக தண்ணி விட்டுட்ருக்காங்க. அதனால உங்கள் வழக்கறிஞர்களுக்கு எங்களுக்கும் கொஞ்சம் அனுப்புங்க. ஏன்னா நாங்களும் கொஞ்சம் சுத்தமான தண்ணி உங்களுக்கு ஜீரோ டிஸ்சார்ஜ் தண்ணி அனுப்பணுங்கிறதுக்காக தான் நாங்கள் பாடுபட்டுட்ருக்குறோம். சுத்தமான தண்ணி அக்கா அக்கான்னு ராமன் சொல்லிகிட்டே இருப்பார், தம்பிக்கு சுத்தமான தண்ணி அனுப்பணும்னு நாங்கள் பாடுபட்டுருக்கோம். சாக்கடை தண்ணி எஃப்ளூயன்ஸ்னால் டையிங் எஃப்ளூயன்ஸ் மட்டும் இல்லை, நம்ம ஒவ்வொரு நாளும் கழிச்சிட்டு இருக்கக்கூடிய சாக்கடை தண்ணி எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னா, அவினாஷி ரோட்டில் நிறைய பேர் நீங்கள் போயிருப்பீங்க, அதில் குறுக்கால சங்கனூர் ஓடைன்னு ஓடிட்டுருக்கு. இந்த சங்கனூர் ஓடைக்கு தொட்ட மாதிரி ஒரு லைட் கடை. அந்த லைட் கடையில் அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க, எங்களுக்கு என்னாச்சுன்னே தெரியல, எங்கள் லைட்ஸ்ல எல்லாம் அப்படியே வந்து கொரோடாக இருக்க ஆரம்பிச்சது, கருப்பு கருப்பாக அந்த கோட்டிங் போயிட்டு இருந்தது. அப்புறம் பார்த்தா அது வந்து சாக்கடையிலிருந்து வர்ற ஃபியூம்ஸ்னால அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யோசனை பண்ணி பாருங்கள், ஒரு மெட்டலில் ஒரு அளவு அந்த அளவுக்கு கொரோட் ஆகுதுன்னா நம்ம நுரையீரல் எப்படி இருக்கும்? உள்ளே போகிறப்போ அது எந்த விதமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்? அது நம்ம கொஞ்சம் கண்டிப்பாக சிந்தனை பண்ணணும். இது டையிங் ஆர் நான் டையிங் இல்லை, an effluent is an effluent, it has to be treated. இப்போ நிறைய பேர் எக்ஸ்போர்ட்டர்ஸ் ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் போகிறோம், அங்கே எங்கெங்கே பார்க்குறோம் இந்த மாதிரி ட்ரெயின்ஸு? எங்கே பார்க்குறோம் சாக்கடை தண்ணி? எல்லாம் சுத்தமான தண்ணி தானே. அவங்க ஆற்றுலேயும் சரி லேக்ஸ்லேயும் சரி சுத்தமான தண்ணி போயிட்டுருக்கு. ஏன் நம்ம அதுக்காக பாடுபடக்கூடாது? அது கண்டிப்பாக நம்ம சிந்தனை பண்ண வேண்டிய விஷயம். My heartfelt congratulations to Jimmy Exporters. ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ ஒரு வேல்யூபிள் ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வந்து மரங்களுக்காக கொடுத்துருக்கீங்கன்னா மிகப்பெரிய விஷயம். இன்றைக்கி என்னமோ நம்ம சொல்லிடுறோம் மரம் சாதாரண விஷயம் மரம் அப்படின்னு சொல்லி. ஓசை காளிதாசன் சொல்வார், மரங்க மட்டும் இல்லைன்னா பூச்சி அரிச்சே நம்ம உயிர் இழந்துருவோம், மனித இனமே அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவார். அது ரொம்ப கரெக்டான விஷயம். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா ரீசண்டாக நல்ல ஆரோக்கியமான லேடி, அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, உடல் ரீதியாக எந்த விதமான பாதிப்பும் இல்லை. சடனாக ஒரு நாள் தலைவலி, சரியான தலைவலி, அப்படி தலைவலி, மூணு நாள் நாலு நாள் தாங்க முடியாத தலைவலி, மருந்து போட்டாலும் நிற்கல. மெனிஞ்சைட்டிஸாக இருக்குமா இல்லை பிரெயின் டியூமராக இருக்குமான்னு எல்லாம் டெஸ்ட் பண்ணாங்க, எதுக்குமே ஒன்றும் ஒன்றும் இல்லை. கடைசியில் பார்த்தா ஒரு பூச்சிக்கடி, தொடையில் ஒரு பூச்சிக்கடியினால் அவங்களுக்கு அந்த விஷம் உள்ளே பரவி தலைவலி ஏற்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், ஒரு சின்ன குட்டி பூச்சி, அந்த பூச்சியை கடித்து ரிமூவ் பண்ணுறது, என்வாயன்மெண்ட்லேருந்து ரிமூவ் பண்ணுறது birds, பறவைகள். அந்த பறவைகளுக்கு ஒரு சரணாலயம் மரங்க. மரங்களை நம்ம அழிச்சிட்ருக்கோம். மரங்களை அழித்தா அழியப்போவது மனித இனம். இது நம்ம தயவு செஞ்சு நம்ம சிந்தனை பண்ணணும். அந்த வகையில் இருபத்தஞ்சி வருஷமாக ஒரு சின்ன ஒரு விழாவில் இந்த அவருக்கு ஒரு ஸ்பார்க் வந்திருக்கு தம்பி ராமுக்கு. அதை வச்சு இந்த அளவுக்கு பண்ணியிருக்காருன்னா நம்ம எல்லோரும் எந்திரிச்சுன்னா அவங்களுக்கு ஒரு கை தட்டு. இது சாதாரண காரியம் இல்லை, சாதாரண விஷயம் இல்லை. மனித இனத்தை இந்த பகுதியிலையாச்சும் சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் வனத்துக்குள் திருப்பூர் வெற்றி அமைப்பு அவங்கெல்லாம் பாடுபட்டுட்டு இருக்கிறது உண்மையாலுமே இதுதான் மானுட சேவை. என்னென்னமோ பண்ணுறோம். Mister Jitesh, you said that you are contributing a lot for uh, cancer patients in C M C. The root cause for cancer is pollution. And if the root cause is not addressed, we are just going to be spending more and more money. We are only reacting. We are not being proactive. Yes? So my request is, I think you should allot more funds for trees for the environment, because end of the day, it is environment which is important. காற்று, தண்ணி, இது ரெண்டும் இல்லாமல் எந்த சர்க்குலர் எக்கானமி இல்லை, டிஜிட்டல் எக்கானமி இல்லை, எந்த எக்கானமியும் இருக்காது. We need air and water. So அந்த வகையில் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு விழாவை எடுத்து, அதுவும் சுதந்திர தினத்தன்னைக்கு ராமராஜ் ஐயா சொன்னார், இயற்கை பாதுகாப்பு அப்படிங்கிறது சுதந்திரம் நமக்கு எல்லாத்துக்கும் வேணும். அந்த சுதந்திரம் இல்லாமல் நம்ம வெகுநாளும் காலம் தாட்ட முடியாது. So in every which way I appreciate you for what you have done, Mister Jitesh and your team from Federal Bank. Awesome. If all the banks got together, if all the corporates got together, just ten percent of their C S R, if they set aside for water and air, I think it will be a phenomenal, it will make a huge difference to the environment. எனக்கு இந்த விழாவில் பங்கேற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த வெற்றி அமைப்புக்கும் வனத்துக்குள் திருப்பூர் அமைக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் அமைப்பிலிருந்து, சிறுதுளி அமைப்பிலிருந்து என்ன சப்போர்ட் வேணுமோ, என்னென்ன பண்ண ஒன்று நீங்கள் நினைக்கிறீங்களோ நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். முதல்ல சுத்தமான தண்ணி கொண்டு வந்து சேர்த்துவோம். தண்ணி நிறைய இருக்குது. இப்போ உங்களோட பேஞ்ச மழையில் எவ்வளோ தண்ணி நம்ம சேவ் பண்ணியிருப்போம்னு நினைப்பீங்க? டென் பர்சன்ட் கூட சேவ் ஆகலை நல்ல தண்ணி. எல்லாமே சாக்கடைக்கு தான் போச்சு. சாக்கடைக்கு போச்சுன்னா அப்புறம் T D S ten thousand, fifteen thousand, twenty thousand இப்படியே கூட்டிகிட்டு தான் இருக்கும். ஸோ வர்ற தண்ணி நல்ல தண்ணியை அது வந்து திருப்பூரில் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. நிதேஷ் பண்ணிகிட்ருக்காரு, ரொம்ப அழகாக பண்ணிகிட்ருக்காரு. ரெயின் பீவர் ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்ம பொறுப்பு எடுத்துட்டா கூடிய விரைவில் அட்லீஸ்ட் நம்ம பகுதி, கொங்கு பகுதி வந்து ஒரு சுகாதாரமான, ஒரு சுத்தமான, இயற்கை வளமிக்க ஒரு பகுதியாக மாறும் என்று கூறிக்கொண்டு எங்கள் சிறுதுளியின் அமைப்பு சார்பாக வெற்றி அமைப்பிற்கு ஒரு சின்ன அன்பளிப்பு, ஒரு சிறு துளி அன்பளிப்பு.
சிறுதுளி மூலமாக கொடுத்தது சிறுதுளி அல்ல, பத்து லட்சம் ரூபாய். அதுக்கு நன்றி தெரிவிக்கும் வரம் நல்ல கரகோஷம் எழுப்பவும். நன்றி சார்.
திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். செடிகள் வளர்ந்து மரங்களாகும், இலைகள் விழுந்து உரங்களாகும், மலர்கள் காலடி தடங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். இணைந்திட வேண்டும் லட்சம் கரங்கள், வளர்த்திட வேண்டும் லட்சம் மரங்கள். பெரியவர் சிறியவர் பேதமில்லாமல் பெண்களும் ஆண்களும் சேர்ந்துழைத்தார். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் லட்சம் மரங்கள். பெரியவர் சிறியவர் பேதமில்லாமல் பெண்களும் ஆண்களும் சேர்ந்துழைத்தார். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.
வனத்துக்குள் திருப்பூர் சுந்தர திருப்பூர், வனத்துக்குள் திருப்பூர் சுந்தர திருப்பூர்.
மழை வளமோங்க நீர் வளமோங்க சுவாச காற்றில் மலர்மனம் கூட அன்னை நம்மை கேட்கின்றாள், நெய்து தருவோம் பசுமை போர்வை. அன்னை நம்மை கேட்கின்றாள், நெய்து தருவோம் பசுமை போர்வை. நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.